நம சிவாய. அனைவருக்கும் வணக்கம். சிவயோக மையத்தில் இந்த பதிவுல நம்ம எதிரிகளின் செயல்கள் நம்மை பாதிக்காம இருக்கணும்னா நம்ம என்ன செய்யணும் அப்படிங்கறத பத்தி பார்க்கலாம். நமக்கு மட்டும்தான் எதிரிகள் இருக்காங்க, எதிரிகளோட பிரச்சனைகளா இருக்கே அப்படின்னு யாரும் நினைக்க வேணாம். இறைவனோட படைப்புல இந்த பூமியில இருக்க அனைத்து உயிர்களுக்குமே ஏதோ ஒரு விதத்துல ஏதோ ஒரு எதிரிகள் இருந்துகிட்டே தான் இருக்காங்க. அதிலும் முக்கியமாக மனித பிறவியில கண்ணுக்கு தெரிஞ்ச எதிரிகளை விட கண்ணுக்கு தெரியாத எதிரிகள் நிறையவே இருக்காங்க. அப்படியாப்பட்ட எதிரிகளை நம்ம எப்படி சமாளிக்கிறது அப்படிங்கிறத பத்தி பார்க்கலாம். எதிரிகள் அது குடும்பத்துல இருக்கலாம், அல்லது தொழில்ல இருக்கலாம், அல்லது அக்கம் பக்கத்துல இருக்கலாம். இந்த மாதிரி எப்படியாப்பட்ட எதிரிகள் உங்களுக்கு இருந்தாலும் அவர்கள் செய்யக்கூடிய தீய வினைகள்ல இருந்து, கண் திருஷ்டியில இருந்து உங்களை எப்படி நீங்க காத்துக்கிறதுனா அதற்கான ஒரு சில வழிமுறைகளை நீங்க கடைபிடிக்கலாம். உங்களுடைய நெற்றியில எப்பவும் குங்குமம் இருக்கிற மாதிரி நீங்க பாத்துக்குங்க. தொடர்ந்து குங்குமம் அணிபவர்களை தீய சக்திகள், அதாவது ஏவல் பில்லி சூனியமோ அல்லது கண் திருஷ்டியோ நெருங்காது. அதனால உங்களுடைய நெற்றியில எப்பவும் குங்குமம் இருக்கிற மாதிரி பாத்துக்குங்க. இரண்டாவதா, உங்களுடைய இஷ்ட தெய்வத்திற்கு வைத்து பூஜை செய்த கயிறை உங்களுடைய கையில கட்டிக்குங்க. நாற்பத்தி எட்டு நாட்களுக்கு ஒரு முறை அந்த கயிறை நீங்க மாத்தணும். மூன்றாவது, உங்களுடைய கழுத்துல ருத்ராட்சமோ அல்லது துளசி மாலையோ அப்படி தெய்வ சக்தி நிறைந்த ஏதாவது ஒரு பொருளை நீங்க உங்களுடைய கழுத்துல அணிஞ்சுக்குங்க. இந்த மூன்று விஷயங்கள்ல ஏதாவது ஒரு விஷயத்த நீங்க தொடர்ந்து பின்பற்றினீங்கனாலே உங்களுடைய எதிரிகள் செய்யக்கூடிய தீ வினைகளை, கண் திருஷ்டியா இருக்கலாம், ஏவல் பில்லி சூனியமா இருக்கலாம், எந்தவித தீய சக்திகளின் பாதிப்பும் உங்களை நெருங்காது. தீய சக்திகளின் பாதிப்பு இருக்கவங்களுக்கு பெரிய ஒரு குறையே என்னன்னா அவங்களுடைய பயம்தான். முதல்ல பயப்படாதீங்க. அதிக அளவு மனதுல பயம் ஏற்பட ஏற்படதான் பாதிப்பு உங்களுக்கு அதிகமா ஏற்படும். அதனால தைரியமா இருங்க. இறைவன் நம்ம கூட இருக்காரு அப்படின்ற ஒரு தைரியமே உங்களுக்கு ஒரு பாதுகாப்பு வளையமா இருக்கும். அதனால இறை வழிபாடோட நீங்க மன தைரியத்தோட இருந்தீங்கன்னா உங்களுக்கு எந்த ஒரு தீய சக்திகளின் பாதிப்பும் நெருங்காது. நம சிவாய.